கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது திருக்கரம் எம்மை வழிநடத்தும் என்னும் நம்பிக்கை ஒளியில் நடக்க வரம் தாரும். ஆமேன்.
இன்றைய மன்னா.
கண்ணின் கருவிழி போல காக்கும் எங்கள் அன்பே உருவான இறைவா, திருமுழுக்கின் வழியாய் எம்மை ஒளியின் பிள்ளைகளாக்கும் பேற்றினை அளித்த உமது கருணைக்காக நன்றி அப்பா. சோதனைகள் மனவேதனைகள் நிறைந்த இவ்வுலகில் மனச்சோர்வு அடையாமல் உமது Almighty ever-living God, we praise you, Lord, for this beautiful new day. Through the grace of baptism, you have made us children of light. Hear our prayer, O Lord, that we may always walk in that light and work for the truth as your witnesses before men. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise you, Lord, for this beautiful new day. Through the grace of baptism, you have made us children of light. Hear our prayer, O Lord, that we may always walk in that light and work for the truth as your witnesses before men. We make this prayer through Christ our Lord. Amen.
இன்றைய மன்னா.
Almighty ever-living God, we praise you, Lord, for this beautiful new day. Through the grace of baptism, you have made us children of light. Hear our prayer, O Lord, that we may always walk in that light and work for the